வணக்கம் மக்களே, சாயங்காலம் அந்தி மந்தாரம் வெள்ளை கலரில். இது கொம்பு காய்ஞ்சிட்டு பார்த்துடுங்க. ஒரு வெள்ளை பூ இன்னைக்கு விரிஞ்சிருக்கு, கொம்பு காய்ஞ்சிருக்கு. இந்த பூக்களை பற்றிலாம் எவ்வளோ அழகாக சூப்பராக. அது ஒரு கலரு, இது ஒரு கலரு. இதெல்லாம் பற்றிலாம் எவ்வளோ அழகாக மலை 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 விரிஞ்சு நிற்கி. அடுத்தது இதில் வந்து வெள்ளை, இதில் ஊனி வச்சணும். எப்படி இது பட்டு ஒடிஞ்சு வந்துன்னு தெரியலையே. இங்கே பாருங்க, வாடாமல்லி கலர், வாடாமல்லி கலர். இங்கே வந்து மஞ்சள் ப்ளைனு மஞ்சள். பாருங்க எவ்வளோ பூக்கள் பற்றிலாம். இதுவும் மஞ்சள் ப்ளைனு. மஞ்சளில் இன்னைக்கு மூணு பூ பூத்துருக்கு. வாடாமல்லி கலர் நாலு பூ. இங்கே ஒரு மஞ்சள் நிற்கி, வெள்ளை ஒன்று, வாடாமல்லி கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, இதில் கலரு மஞ்சள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்தி மாலை பொழுதில் அந்தி மந்தார பூக்கள். காலையும் மாலையும் மாடியில் வந்தால் பூக்களுக்கு மயம்தான். வணக்கம்.